கிட்டத்தட்ட அவரே முடிவை சொல்லிட்டாரு. தோழர் செங்குட்டுவன் சிறந்த கவிஞர், சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர். அவர் ரொம்ப அருமையான முறையில் அலட்சியத்திற்கும் ஆணவத்திற்கான வேறுபாட்டை சொல்றார். செடிதான் அலட்சியம், மரமாயிடுச்சுன்னா ஆணவம். திருக்குறள்ல இலதாக முள்மரம் கொள்கன்னு இருக்கும். முள்ளு செடியை சின்னதாக இருக்கும்போதே பிடுங்கிடணும், பெருசா போச்சுன்னா கோடால வச்சு வெட்டணும். அதே அளவுக்கு சிறந்த பேச்சாளர் தான் தோழர் விடியும். அதுக்கு அவர் பதில் சொல்லுகிற வகையில தன்னுடைய அணியின் தலைப்பை எடுத்து இங்க பேசுவதற்காக அரசின் கண்டுகொள்ளாத போக்கிற்கு ஆணவம் தான் காரணம்ங்கிற அணியினுடைய தலைவர் தோழர் வி திருநாவுக்கரசு அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இயல்பு தமிழர் நடுவர் அவர்களே, நான் ஏன் இயல்பு தமிழர்னு கூப்பிடுறேன்னா
நல்லா இப்போ கேப்பு கிடைக்கும்.
அவருக்கு நிறைய தெரியும். இந்த வானிலை இருக்குல்ல, எட்டாம் தேதி மழை வரும், பத்தாம் தேதி புயல் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பட்டிமன்றத்தினுடைய போக்கு, திசை வழி, தீர்ப்பு எல்லாமே தெரியும் தோழர். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் இங்க வந்து ஒரு நம்ம கழகத்துல ஒரு சிஎஸ்ஓவா, ஒரு தலைமை காவல் அலுவலராக இருந்து ஓய்வு பெற்றிருக்க வேண்டிய துரதிருஷ்டத்திலிருந்து தப்பிச்சவர். இங்க வந்து அந்த காவலர்களுக்கான வெயிட்டு ஹைட்டு எல்லாம் பார்த்துட்டு அவரு நல்ல நேரம் ஈபில கரண்ட் இழுத்துருச்சு, நம்ம நல்ல நேரம் மோதி இங்க தள்ளிடுச்சு. என்றாலும் அவருடைய பேச்சில் ஒரு இயல்பு இருக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி அவருடைய தீர்ப்பிலும் ஒரு இயல்பு இருக்கும், எனக்கு அதுவும் பிடிக்கும். அன்பார்ந்த நடுவர் அவர்களே, தோல்வி என்பது தீர்மானிக்கப்பட்டாச்சு. தோத்து போறோம்னு தெரிஞ்சாலும் வீம்புக்கு வந்து வாதம் பண்ணக்கூடிய எதிரணி தலைவர் அவர்களே, நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே எங்களுக்கு புதிய பாதை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய். சாரி, நமக்கு நான் தேர்தல் மூடுக்கு போயிட்டேன், நான் தேர்தல் மூடுக்கு போயிட்டேன். நான் சொன்ன உடனே வேற யாராவது வந்து ஆதரவு தெரிவிச்சு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள்ல உங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்போம் அப்படின்னு வந்துட போறாங்க. அப்படித்தான் சொல்ல வந்தோம். பேய்கள் அரசாண்டால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள், நரிகள் அரசாண்டால் வஞ்சனை செய்யும் சாஸ்திரங்கள், ஆணவம் அரசாண்டால் அழிவு நேரும் சாஸ்திரங்கள். இதுதான். நீங்க பதினெட்டு முப்பத்தி மூணாவது நாள் கடந்த பதிமூணாம் தேதி பதினெட்டாம் தேதி துவங்கி இன்றைய தினம் வரையிலே
அப்படியா?
இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆயில் இல்லாம
இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போது
கெமிக்கல் வாடை மாதிரி இருக்கு.
அமைச்சர் சொல்றார்,
ஜென்ரேட்டர் வருதா?
அரியலூர்ல சொல்றார், அரிமா சொல்றார்,
கொசு மருந்து அடிக்கிறாங்களா? அது வேற.
நாங்க மூணு வருஷத்துல ரெண்டு ஒப்பந்தம் போட்டோன்னு. அது எப்படி முடியும்? மூணு வருஷம் ஒப்பந்தத்தை நாலு வருஷமாக்கி, நாலு வருஷம் ஒப்பந்தத்தை அஞ்சு வருஷம் கழிச்சு பேசி ஒரு ஜோக் அடிக்கிறார் நம்மள்ட்ட எல்லாம் வந்து. அஞ்சு வருஷத்து ஒப்பந்தத்துல ஒரு வருஷத்தை அரியரை காலி பண்ணி போய் மைக்கு முன்னாடி நின்றுட்டு மூணு வருஷத்துல ரெண்டு ஒப்பந்தம்னு போட்டா இது அலட்சியமா ஆணவமா? என்ன வேணாலும் விடலாம். அப்படியா? ம், அவங்க ரீல் விட ரீல்ஸ் தான். யார் கேட்க போறா? நம்ம கத்துறத மீடியா கேட்குமா? இப்படி இந்த ஆணவ போக்கு. போராட்டம் ஆரம்பிக்குது மறுநாள். நடுவர்கள் என்ன நடந்தது தெரியுமா? மவுண்ட் ரோட்லயே அரசு தலைவர் எல்லாம் உள்ள போக முடியல, அடி எடுத்து வைக்க முடியல, மவுண்ட் ரோட்லயே அரசு. இது அலட்சியமா? இந்த ஆறு வித்தியாசம் படம் போடுவோம் பாத்துறீங்களா குமுதத்துல? இந்த படத்திற்கும் இந்த படத்திற்கும் ஒன்று போலவே இருந்தாலும் ஆறு வித்தியாசம் இருக்குங்க. நம்ம எதிரணி தலைவர்கள் அந்த மாதிரி வித்தியாசம் கண்டுபிடிக்க தெரியணும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு கடைசியில அலட்சியமேனு முடிவுக்கு வந்துட்டு இங்க வந்து தொழிலாளர்களை குழப்பிட்டு இருக்காங்க. ஒரு தொழிற்சங்க தலைவர் போராட்ட பந்தலுக்கே போகக்கூடாதுன்னு அங்க அரெஸ்ட் பண்றாங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அது அவங்க சொல்லட்டும். அது அலட்சியம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க, அது அவங்க சொல்லட்டும்.
பல்லவன் சாலையில பந்தலே போடக்கூடாது, பல்லவன் சாலையில பந்தலே போடக்கூடாது. முப்பத்தி மூணு நாளானாலும் பேசவே கூடாது, பேச முடியாது. ஏ வாய் மூடிட்டு உட்காந்துருக்கா அர்த்தம். அவனை கவனி கவனி, கத்ரா நீ கத்ரா, உனக்கு அவ்வளவு இருக்கா பாத்துக்கலாம் கத்து. இப்படி ஒரு போக்கை சொல்லாமல் இந்த அரசாங்கம் கையாண்டு இருக்கு. இது ஆணவமா என்ன? சரி, அதாவது போட்டுங்க. நடுவர் அவர்களே, நீங்க எல்லாம் ரிட்டையர்ட் ஆனப்போ உங்க கைக்கு உங்க டெர்மினல் பெனிஃபிட் எல்லாம் வந்தது இல்ல? எல்லாம் வந்துச்சு. நடுவர் ஒத்துக்கிறாரு, அவர் கைக்கு வேண்டியது எல்லாம் வந்துருச்சு. அந்த துறையில எல்லாருக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. முப்பத்தி மூணு நாளா இங்க ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கோம், கூக்குரல் வச்சு அழுகுறோம். பல தொலைக்காட்சிகள்ல பல ஊடகங்கள்ல பேசுறாங்க, போக்குவரத்து தொழிலாளர்கள் பிச்சை எடுக்கிறாங்க. ஓய்வு கால பலன் இல்லாமல், கை செலவிற்கு பணம் இல்லாமல், தன்னுடைய பணம் கிடைக்காம பிச்சை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வேலைய தொழிலாளி பணத்தை கையாளல் செய்கிற, தற்காலிக கையாளல் செய்கிற இந்த வேலையை, மடமாற்றி செலவு செய்கிற இந்த வேலையை ஒரு முதலாளி பார்த்தா நம்ம நடுவர் என்ன தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க? ஜெயிலு தான். ஒரு முதலாளி அதை செஞ்சிருந்தா ஜெயிலு தான். அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு,
Hello check, hello check, hello check,
உன்னால என்ன முடியும்? பட்டா போட்டு கத்த தானே முடியும்.
hello
கத்து, நான் பாத்துக்கிறேன், போய் கத்தி பாரு போ.
hello check,
அதான் கத்திட்டு போட்டு இருக்காங்க. அதுக்கான எதிர்வினைகள் நடந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு குற்ற உணர்வே இல்லாமல் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பேரு அது ஆணவம். ஆணவத்தினுடைய ஆணிவேர் தெரியாமல், ஆணவத்தினுடைய அடிச்சுவடுகள் தெரியாமல் எதிரணியினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் பேச்சில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உள்வாழ்ந்து நடுவர் அவர்கள் ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லுவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு விடைபெறுகிறேன்.
hello check, hello check, hello check.
நன்றி, வணக்கம்.